யாருக்கெல்லாம் பிரச்சனை முடிய போகிறதோ அவர்களால் மட்டுமே இந்த வீடியோவை பார்க்க முடியும். நீங்களும் பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த முருகன் அருள் கிடைத்து நல்ல நேரம் ஆரம்பித்துவிட்டது என்று தானே அர்த்தம். இந்த ஊரில் வாழ்ந்த ராஜா ஒரு தீவிர முருக பக்தராக இருந்தாராம். அவர் குழந்தை வேண்டி பழனிமலை முருகனிடம் வேண்டிக் கொண்டாராம். சில நாட்களிலே முருகன் அவன் கனவில் தோன்றி, நீ இருக்கும் மலையிலே எனக்கு ஒரு கோவிலை கட்டு என்று கூறியுள்ளார். அவருக்கு கோவில் கட்டி முடிவதற்குள் அவருக்கு ஆண் குழந்தை பிறந்துவிட்டது. இந்த கோவில் எங்கு உள்ளது என்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனவே இங்கு யார் வந்து இந்த படியேறி முருகனை வேண்டிக் கொண்டாலும் அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குமாம். இங்கு இருக்கும் சுனையிலிருந்து கிடைக்கும் தண்ணீர் எடுத்து சென்று முருகனிடம் வைத்து பூஜை செய்து வேண்டிக் கொண்டு 48 நாட்கள் குடித்து வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமலும் எந்தவித தீராத நோய்களையும் சரி செய்து விடுமாம். இந்த கோவில் முருகனை எல்லா நாட்களிலும் பார்த்துவிட முடியாது. namakkal மாவட்டம் அலவாய்ப்பட்டி அலவாய்மலை பாலசுப்பிரமணியன் கோவில் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி மற்றும் கார்த்திகை மாதம் திங்கள் கிழமையில் மற்றும் விசேஷ நாள்களில் பார்க்கலாம். குறிப்பா கார்த்திகை மாதத்தில் வரும் 5 திங்கள் கிழமையும் இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. வேண்டிய வேண்டுதல் நடக்க, இல்லையென்றால் நடந்து முடிந்த வேண்டுதலுக்கு இங்கு நீர் மோர் மட்டுமில்லாமல் அன்னதானம் கூட நடத்தி அந்த முருகனை குளிர வைத்து அந்த முருகனுக்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்ணுக்கு அருள் புரிய உச்சி மலையிலிருந்து இறங்கி பாதி வழியில் குடிகொண்ட இடமே நகுமலை சுப்பிராயர் கோவில் ஆகும்.